மீட்பின் அடையாளமாகும் சிலுவை. கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கின்றேன். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கின்றார். கலாத்தியர் 2:20. இயேசு கிறிஸ்துவில் விசுவாசம் வைப்பதினால் ஒரு மனிதன் கடவுளுக்கு ஏற்புடையவன் ஆகின்றான். அவன் யூதனாயினும் கிரேக்கனாயினும் என் நாட்டவராயினும் எம்மொழி பேசுபவராயினும் கடவுளுக்கு ஏற்புடையவனாகின்றான். விசுவாசம் கடவுளின் திருசித்தத்திற்கும் அவரது கவனத்திற்கும் ஒருவர் தனது முழு ஆழ் தத்துவத்தையும் ஒப்படைப்பதாகும். அதாவது பற்றிக்கொள்வதால் வரும் ஒப்படைத்தலாகும். இறை அருளினாலேயே இது வருகிறது. மனிதனுக்கு மீட்பும் வழங்குகிறது. அந்த மீட்பு கிறிஸ்து சிலுவையில் சிந்திய திரு இரத்தத்தால் அவர் மரணத்தால் மனுக்குலத்தின் மீது கடவுள் கொண்ட அன்பின் அடையாளமாக்கப்படுகிறது. மனித வாழ்வின் அனைத்து அசுத்தங்களும் இடையூறுகளும் தினமும் சிலுவையில் அறையப்பட வேண்டும். அதுவே மீட்புக்கும் முழு விடுதலை வாழ்வுக்கும் அழைத்து செல்கின்றது. கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலிலும் பங்கு பெறச் செய்து புது வாழ்வுக்கு நேராய் நடத்துகிறது. பவுலடியார் இதனை தன் வாழ்வின் அனுபவமாக்கி கலாத்தி திருச்சபைக்கு கற்றுக் கொடுக்கின்றார். கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கின்றேன். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கின்றார். என் அசுத்தங்களை தீமைகளை சிலுவையில் அறைந்து விட்டவனாய் உயிர்த்தெழுதலின் புது வாழ்வை பெற்றிருக்கின்றேன். இது ஒரு மகிமை நிலை, புது ஆரம்பம், புது வாழ்க்கை. இந்த புது வாழ்க்கையில் கிறிஸ்துவின் சிந்தையே எப்போதும் உயர்ந்து நிற்கும். தன்னல உணர்வுக்கும் செயல்பாட்டுக்கும் இங்கே இடமில்லை. உண்மையாய் கிறிஸ்துவில் விசுவாசம் வைக்கின்ற எந்த மனிதனும் பாவத்திற்கு மரித்து கிறிஸ்துவில் உயிர்த்த அனுபவத்தில் வாழ்பவனாயிருக்கின்றான். கிறிஸ்து அவனுக்குள் இருக்கின்றார். அவரே அவனை ஆட்கொண்டு நடத்துகின்றார். இன்று நம்மில் அத்தகைய வாழ்க்கை இருக்கின்றதா? கிறிஸ்துவின் சிந்தையோடு செயல்படுகின்றோமா? அல்லது சுய சிந்தையை மேலோங்கி நிற்கின்றதா? நமக்குள் வாழும் கிறிஸ்துவுக்கு சான்றாய் இந்த தவக்காலங்களிலும் நம் வாழ்வை அர்ப்பணிப்போம். ஜெபம். மீட்பினை எங்களுக்கு அருள்பவரே, சிலுவையின் சிந்தனைகளை நாங்கள் எங்கள் வாழ்வில் தன்னகத்தை கொண்டு வாழ எங்களை வழிநடத்தும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.